பொருட்பினில் வந்து அவன் செய்யும் பூசனைக்கு முன் என்மேல் அருப்புருமென் மலர் முன்னை அவை நீக்கும் ஆதரவால் விருப்புறும் அன்பெனும் வெள்ளக்கால் பெருக்கில் வெள்ள கால் பெருக்கில் என வீழ்த்த செருப்பு அடி அவ் இளம் பருவ சே அடியில் சிறப்புடைத்தால். இப்போ இந்த பாட்டு எதை விரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் வரி இருக்கு பாருங்க, அவனுடைய வடிவெல்லாம் அன்பென்னும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த வரியை அப்படியே சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அதாவது இந்த மலை பகுதியில் பொறுப்பினில் வந்து அவன் செய்யும் பூசணிக்கு, இங்கே அவன் திண்ணனார், அவன் செய்யும் பூசணிக்கு முன்பு என்மேல், அவர் அங்கிருந்து வந்து பார்த்த உடனே என் தலைமையில் இருக்கக்கூடிய நீ வைத்த பூவெல்லாம் இருக்குதுல்ல அது அப்படின்னு யாருக்கு சொல்ற, சிவகோசரியார் சொல்றார். அருப்புரு மென்மலர் முன்னை அவை நீக்கும் ஆதரவால். எப்பயுமே பூசையில் ஒரு பகுதி என்னன்னு கேட்டால், பழைய மலர் அடுத்த காலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த காலத்துக்கு பூசைக்கு வச்சாச்சா அடுத்த கால பூசைக்கு போகும்போது தூக்கி ஒரு ஓரமாக போட்டுடணும். இல்லைங்க, வாடாமல் இருக்குது, அழகாக இருக்குது, இன்னொரு இருக்கட்டுமே அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது என்பது விதி. நாம் கொஞ்சம் மனசு கேட்காது, கஷ்டப்பட்டு கட்டின பூ அதை எப்படி தூக்கி போகிறது, அப்படியே லேசாக தண்ணி தெளித்து ஓரமாக எடுத்து வச்சு மீண்டும் போட்டு வச்சா கிடக்குது. சாமியெல்லாம் கோச்சிக்க மாட்டார். அது கோச்சுக்கு வரா இல்லையான்னு உங்கள் அன்பை பொறுத்தது. ஆனால் விதின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு காலத்துக்கு பயன்படுத்திய மலர்கள் அடுத்த காலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இது விதி. பின்பற்றுவதும் விடுவதும் உங்கள் பொறுப்பு. விதி என்பது சொல்லப்படுது. அதனால் இப்போ என்ன பண்ணார் சிவகோசரியார் வந்து அன்று அலர்ந்த மலர்களை சிவபெருமானுடைய முடி மேலே வச்சிருந்தார். இவர் அங்கிருந்து வந்தார், புதிய பூ தான். ஆனால் என்ன பண்ணார், செருப்பு காலால் தள்ளி விட்டார் பாருங்க. அதை சொல்றார், அருப்புரு மென்மலர் முன்னை அவை நீக்கும் ஆதரவால் விரு அன்பெனும் வெள்ளக்கால். நீ இப்ப காலை தூக்கி நாளைக்கு நீ பார்க்க போற, செருப்பு காலோட என் தலை மேலே வச்சு பூவை தள்ளி விடுவார், உனக்கு பதவதச்சு கொண்டு நிற்ப. ஏன் ஐயோ அபச்சாரம் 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 அப்படின்னு நீ குதிச்சுக்கிட்டு இருப்ப. குதிக்காத. ஏன் நீ நினைக்கிற மாதிரி அது கால் அல்ல, அன்பு வழிகின்ற இடம் வெள்ளக்கால்.
கால்வாய்ன்னு சொல்லுவோமா இல்லையா? வாய் செல்லுகிற வழி, எது? நீர் செல்லுகிற வழி கால்வாய், வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுபோல் வெள்ளக்கால். அவர் மொத்தமே அன்பின் வடிவம். அன்பின் வடிவம் காலை தூக்கி வைக்கணும்னு அர்த்தம், அன்பு வழிகின்ற கால் அது. எனவே நீ உன் கண்ணுக்கு செருப்பு தான் தெரியும், உன் கண்ணுக்கு கால் தான் தெரியும், ஆனால் எனக்கு அன்புதாயா தெரியும். அது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு உதாரணம் சொல்றார். அது எப்படி அன்பா பார்க்க நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்றாரு. விருப்புறும் அன்பெனும் வெள்ளக்கால் பெருக்கில் என விழுந்த செருப்பு அடி, இதுதான் செருப்படி அப்படிங்கிற. காலை தூக்கி அப்படி தள்ளி விடுறாரு பாருங்க, அது செருப்படிங்கிறார். அந்த செருப்பு அடி அவ் இளம் பருவ சேயிழை, இளம் பருவ சே அடியில் சிறப்புடைத்தால். இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலான்னு கேட்டால், நம்ம குழந்தை, பிறந்த குழந்தை வளர்ந்துக்கு ஒரு ஓராண்டு காலம் மெல்ல தவழ்ந்து அப்படி நிற்கக்கூடிய நிலையில் அந்த குழந்தைய அப்படி தூக்கி தங்கம் அப்படின்னு அப்படி அப்படி தூக்கி வைக்கிறோம். அவர் உதாரணத்துக்கு ஒரு பிரதமர்னே வச்சுக்கோங்க, ஜனாதிபதினு வச்சுக்கிட்டாலும் சரி, அவருடைய பையன் குழந்தைய தூக்கி அப்படியே தங்கம் அப்படின்னு பார்த்து நிற்கிறார். அது அப்படியே சிரிச்சுக்கிட்டு காலை ரெண்டையும் தூக்கி அப்பா நெஞ்சில் மெதி மெதின்னு மெதிக்குது. பாதுகாப்பு அதிகாரி பார்த்து நிற்கிறார். இந்த பையனுக்கு பாரு எவ்வளோ பெருசு ஜனாதிபதியை மிதிக்கிறாருன்னு பார்ப்பானா என்ன? இல்லை, அவர் அப்படியே பார்ப்பார். அந்த குழந்தை அப்படியே சந்தோஷம். அவருக்கு அப்பாவுக்கு பையன் மிதிக்கிறான்னா தோணும், ஆனந்தமாக இருக்குது. அது அப்படியே காலை மாற்றி மாற்றி வைக்க வைக்க ஒரு ஆனந்தம் இருக்கும். அப்படியே அம்மா சைடில் பார்ப்பாங்க, நீயாவது மெதிடா வர அப்படின்னு கொஞ்சம் ஆறுதல் அடைவாங்க அவங்க. ஏன் நான் தான் ஒன்று பண்ண முடியல சொன்னால் கேட்கறதில்ல, மெதி நல்லா மெதி, அப்பாவுக்கு வேணும் வை நல்லா மெதி. அவங்களும் அன்பாக தான் சொல்லுவாங்க. அது நம்ம பார்க்குற பார்வைக்கு அப்படி தெரியும். அப்படியே போட்டு ஒரு மெதி மெதி மிதிக்கிறத பார்ப்போம். அது அந்த தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குதா? கொடுக்கிறது. அது மாதிரி முருகப்பெருமான் என் நெஞ்சில் காலை வச்சதை விட எனக்கு திண்ணனார் தலைமையில காலை வச்சது ஆனந்தமாக இருக்குய்யா அப்படின்னு யாரு சொல்றா? சிவபெருமான் சொல்லுகிறார். அப்படின்னா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அப்ப அந்த சேய் என்பது முருகனுக்கு சேயின்னு பேர். சேயடி முருகப்பெருமானின் திருவடியை விட சிறப்புடைத்தால். ஒரு குழந்தை பருவத்தில் அந்த குழந்தை மார்பில் காலை எட்டி உதைக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட அவர் தலைமேல கொண்டு வந்து பழைய பூவை தள்ளி விடும்போது அந்த செருப்பு அடி, செருப்போடு கூடிய அடின்னு அர்த்தம். நீங்கள் செருப்படின்னு நினச்சிடக்கூடாது, செருப்போடு கூடிய அடி திருவடி. அந்த திருவடி அப்படி காலில் வச்சு அப்படியே தள்ளி தள்ளி விடுகிறார் இல்லையா, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பா.
எனவே நீ நாளைக்கு இது நடக்கும், அச்சப்படக்கூடாது, சத்தம் போட்டுறக்கூடாது, அபச்சாரம் அபச்சாரம் ஏ அப்படிங்கிறது வந்துடாத, பொறுமையாக பார். நீ கேட்டவாறு நான் உனக்கு காட்டுறேன், நடக்கிறத மட்டும்தான் நீ பார்க்கணும். நீ என்ன பண்ணக்கூடாது, எந்த சத்தம் போட கண்ணுக்கு இது பட்டடாத, மறைஞ்சு நின்று பார். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சாமி முன்னே சொல்ல பின்னாடி சொல்ல போகிறார் பாருங்க. எனவே இந்த பாட்டில் முருகப்பெருமானுடைய திருவடி என் மீது படுவதை விட திண்ணனாருடைய திருவடி என் தலை மீது பட்டது எனக்கு மகிழ்ச்சி. இது முதல் பாட்டு. அடுத்த பாட்டு சொல்றார்.